diri ci தென்னாருடைய சிவனியைப் போற்றி எண்ணற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போகிறார் அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு Кей? <laughs> மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கறது உண்மை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவர் ஒரு சுப கிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறத உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் அப்படிங்கறத நம்ம மனசுல நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்று கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பேச்சினுடைய முழு பலனாகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாம அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல அதுல கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம் ஜாதகத்துல உங்க ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போலாம் என்ன தசாபுத்திகள் வேணா நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு ராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறத உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்றேன் அந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்ஸ்டிடியூட் சம்பந்தப்பட்டது காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் பினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதிலே கலைகளிலாம் முக்கியமானது நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநங்கைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய உங்களுடைய வீட்லேயும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்க என்னெல்லாம் சக்ஸஸ் பண்ணணும் டிரான்ஸ்ஃபர் ஆகணும் என்ன மாதிரி நீங்க உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும் இது குறிப்பிட்டு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படி இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாம இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்க ஜாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்க ராசியில் நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லப் போகிறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவர்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம் நாம எல்லாரும் கேட்டதற்கு இணங்க பரிகார வகுப்பு அப்படிங்கிறத நம்ம ஒன்று இருக்கிறோம் அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்குறோம் இது ரொம்ப எளிமையான விஷயங்கள் பொதுவான பரிகாரங்களாக வழிபாடுகளாக இல்லாமல் அனைத்துமே கோவில் வழிபாடுகள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான பரிகார வகுப்பு இது இதில் வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட நீங்களே தெரிந்து கொண்டு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும் இது வந்து ஜோதிடர்களுக்கு உண்டான சூட்சமமான பரிகார வகுப்பு இதை வந்து நான் இப்போ இவங்களுக்கு தரப்போற வி விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க இப்ப நாம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குருப் பயிற்சி மூலமாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் தனுசு ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம் தனுசு ராசி உங்க ராசி அதிபதியே குரு பகவான் தான் வருடத்திற்கு முறை மட்டுமே மாறக்கூடிய ஒரு கிரகம் அப்ப அவரே நான்காம் அதிபதியும் ஆகிறார் இப்ப இருக்கக்கூடிய வீடு எதுன்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு வரப்போகிறார் அங்கிருந்து உங்க ராசியை பார்க்கிறார் இது மிகப்பெரிய ஒரு யோக காலகட்டங்கள் அஹ் ஒவ்வொரு பார்வைக்கும் குருவுக்கு வந்து மூணு பார்வைங்க அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வை ஒன்பதாம் பார்வைன்னு சொல்லுவோம் இதுல அஞ்சாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் மிகப்பெரிய யோகம் இந்த ஏழாம் பார்வை மட்டும் என்ன பண்ணுன்னு பாத்துட்டீங்கன்னா நேரடி பார்வை கொஞ்சம் ஸ்ட்ரகிள் அதற்கப்புறம் நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது அமைப்பு அப்போ இந்த ஏழாம் பார்வையாக குரு உங்க ராசியை பார்க்கும் பொழுது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை தொழில் பண்றதுல ஒரு நல்ல லாபங்கள் கிடைப்பது எங்க போனாலும் பண வரவு எங்க போனாலும் ஒரு மதிப்பு உங்க பேச்சுக்கு மறுபேச்சு பேச்சு பேசாம இருக்கிறது ஒரு நல்ல தெய்வீக அனுகிரகம் கிடைப்பது தெய்வத்தினுடைய சக்திகள் கிடைப்பது அதே போல பாருங்க குரு ராசியை பார்க்கும் பொழுது கெட்ட நபர்களுடைய சவகாசத்தை விலக்கி விடுவது அதே போல நல்ல நண்பர்கள் நல்ல உறவுகளுடைய தொடர்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே உங்களுக்கு நான்காம் மதி விதியும் ஆகிறார் இல்லைங்களா அப்ப நான்காம் அதிபதியாகி ஏழாம் வீட்டுக்கும் லக்னாதிபதி அதாவது ரத்னத்துக்கும் எடுத்துக்கலாம் ராசிக்கும் எடுத்துக்கலாம் அப்ப ஒன்று மற்றும் நான்காம் அதிபதியான குரு பகவான் ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் திருமணம் கை கூடி வருவது எதிர்பார்த்த வரன் கை வந்து சேர்வது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் இரண்டாவது குரு ராசியை பார்க்கும் பொழுது நீங்க என்ன பரிகாரம் பண்றீங்களோ என்ன வழிபாடுகள் பண்றீங்களோ அது பல மடங்கு உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது இது வந்து குரு ஏழில் இருந்தால் இந்த ராசி இந்த அதிபதி இந்த ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுது கொடுக்கக்கூடிய ஒரு பலன் இப்போ அடுத்தது நான் சொல்றது மாதிரி இந்த ராசி சக்கரத்தை பாருங்க ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறது பாருங்க அந்த கிரகம் மூலமாக உங்களுக்கு நன்மைகளை குரு கொடுப்பார் அங்க இருக்கக்கூடிய இருளை விலக்கி ஒளியை ஏற்படுத்தி கொடுப்பார் முதல்ல ஒண்ணு மற்றும் நாலாம் அதிபதி குரு அப்ப குருவே குரு பார்க்குதுன்னு வச்சுக்கோங்களேன் உங்க ஜாதத்துல இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல குரு இருந்து விட்டால் நகை சேரும் சொத்து சேரும் பண வரவு ஏற்படும் குரு குருவை பார்க்கும் பொழுது குழந்தை கண்டிப்பா பிறக்குங்க அதே போல பெரும் பணம் வந்து சேரும் மதிப்பு மரியாதை அப்படிங்கறத நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதுல மாற்றம் இல்ல ஒரு ஊர் தலைவர் அந்த நீங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய லெவல்ல வர்றதுக்குண்டான வாய்ப்பு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அவரே நாலாம் அதிபதியும் ஆகிறதுனால என்ன பண்ணுவார் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள ரொம்ப வருஷமா வீடு வாங்க முடியல ரொம்ப வருஷமா வண்டி வாகனங்கள் வாங்க முடியல இடம் வாங்க முடியல கையில காசு இருக்கு ஆனா பணம் இருந்தாலும் கூட அது அந்த பிராப்தம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்கள அது எல்லாமே பணமும் கை வந்து சேரும் அதே போல சொத்துக்களும் கை வந்து சேரும் அப்படிங்கிறது அமைப்பு இருக்கும் ஒரு சில டைம்ல பாத்தீங்கன்னா பணம் கையில இருக்கும் ஆனா இடம் அமையாது சொத்து அமையாது அதே போல பாத்தீங்கன்னா நல்ல இடம் சொத்துக்கள் வரும் ஆனா பணம் கையில இருக்காது ஆனா இப்போ இந்த குரு குருவை பார்த்தால் இது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார் ரெண்டுமே உங்க கை வந்து சேர்ந்து உங்களுக்கு ஒரு சொத்து பிராப்தம் அசட் ஏதாவது ஒண்ணு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது அமைப்புங்க அடுத்தது பாருங்க சனி பகவான் இந்த சனி யாரு உங்க ஜாதகத்துக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி இந்த இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி பகவான் குரு பார்த்தால் குரு சனியை பார்த்தா பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா பிரம்மகத்தி தோஷம் பிராமணரை வென்ற கொன்ற தோஷம் அல்லது பிராமணரை சவித்த தோஷம் அபாயன் பண்ணா பிரம்மகத்தி தோஷம் வரும் குழந்தைகளை கொடுமைப்படுத்தினா பிரம்மகத்தி தோஷம் வரும் அப்படிங்கறதுல ஒரு சில விதிகள் உண்டு அப்போ இந்த குரு சனியை பார்க்கும் பொழுது இந்த தோஷங்கள் விலகும் இது சார்ந்து உங்க ஜாதத்தில் பிரம்மகத்தி தோஷம் இருக்கா அப்ப இந்த காலகட்டங்களை பரிகாரம் பண்ணி பாருங்களேன் அந்த பிரம்மகத்தி தோஷம் நிச்சயமாக நிவர்த்தி ஆகும் அப்ப அவரு யாரு உங்களுக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி அப்போ உங்களுடைய ஒரு மதிப்பு பொருளாதார வளர்ச்சி செய்கின்ற தொழில் நல்ல லாபங்கள் பண வரவு குடும்ப ஒற்றுமை காரிய மூன்றாம் இடங்கிறது காரிய ஜெயம்னு சொல்றோம் அப்ப காரிய ஜெயம் உண்டாகுவது சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது இது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியான செவ்வாய் இந்த செவ்வாயை குரு பார்த்தால் குரு பொதுவாக செவ்வாயை பார்க்கும்போது குரு மங்கள யோகமா வேலை செய்யும் குரு மங்கள யோகம் வீடு மனை சொத்துக்களை வாங்க வைக்கும் அதே போல பெயர் புகழோட வாழ வைக்கோ நல்ல ஒரு சூப்பர்வைசிங் பண்ணக்கூடிய ஒரு மைண்டை ஏற்படுத்தி கொடுக்கும் அதிகார தன்மை இதெல்லாமே இந்த குரு செவ்வாயை பார்க்கும்போது இருக்கும் ஒரு போஸ்டிங்ல இருந்து மேல் போஸ்டிங் போறது அப்ப இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு உங்க ஜாதத்தில் இது இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இயங்கும் அப்படிங்கிறது அமைப்பு அப்ப பொதுவா இது ஒரு செவ்வாய் குருப்பா இருக்கும்போது ஒரு பொதுப்பாக நம்ம சொன்னாலும் கூட ராசிக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி ஆகிறார் இது லக்னத்துக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க அஞ்சு மற்றும் பனிரெண்டாம் அதிபதியான செவ்வாயை குரு பார்த்தால் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும் ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கனாலும் கூட குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் ஐந்தாம் இடங்கிறது குல தெய்வம்னு சொல்றோம் அப்ப குல தெய்வத்தை கண்டுபிடிக்கிறது குல தெய்வ கோயிலுக்கு ரொம்ப வருஷமும் போகாம இருக்கிறீங்க நேர்த்தி கடன் பண்ணி பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த காலகட்டங்கள போய் பண்ணும்பொழுது நிச்சயமாக நிவர்த்தியாகும் குல தெய்வ வழிபாடு பல வகையான நன்மைகளை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அவரே பனிரெண்டாம் அதிபதி அப்ப தீர்த்த யாத்திரை அதே போல குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு நிம்மதியான உறக்கம் பயணத்தின் மூலமாக பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கறது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பனிரெண்டாம் இடம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள வரக்கூடிய அந்யூனத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்ப கணவன் மனைவி அந்யூனியமா வாழக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்ரன் இந்த சுக்கரன் யாரு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி அப்போ இந்த சுக்கரனை குரு பார்த்தால் பொதுவா சுக்கரனை குரு பார்த்தா கோடீஸ்வர யோகம் பணப்புழக்கம் உண்டு லக்ஸரியா வாழ்வாங்க நீட்டா இருப்பாங்க அழகா இருப்பாங்க லட்சுமி கடாச்சமா இருப்பாங்க அந்த குரு சுக்கரனை பார்க்கக்கூடிய பலன் அப்போ இப்போ கோச்சாரப்படி குரு சுக்கரனை பார்த்தால் நிச்சயமா உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப இந்த ஒரு வருடமாவது இந்த லட்சுமி கடாட்சம் ஏற்படுறது தெய்வ அனுகிரகம் கிடைப்பது அதே போல பாத்தீங்கன்னா பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கறது திடீர் வருமானத்தை கொடுக்கறது அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னா கண்ணனை விளக்குறது நோயை விளக்குறது நல்ல மருத்துவர் நல்ல மருந்துகள் கிடைப்பது அரசு வருமானத்துக்கு அரசு வருமானம் வருவது எக்ஸாம் எழுதுவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுது எழுதுவது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதி ஆகிறதுனால நல்ல லாபங்கள் கிடைப்பது உயர் பதிவுகள் கிடைப்பது டிரான்ஸ்பர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ப்ரமோஷன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் தீராத நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கனாலே உங்களுக்கு அதீத பஸ்ட் லாபம் மூத்த சகோதரன் இது இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகளை நிச்சயமாக கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு புதன் இந்த புதன் யாரு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி அப்போ இந்த புதனை சுக் குரு பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு உண்டு விபரீதமாக ராஜயோகங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் திருமணம் கைகூடி வரும் ஏழாம் இடங்களில் திருமணம் தானே முதல்ல அப்ப திருமணம் கைகூடி வரும் எதிர்பார்த்த வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா ஏழாம் இடங்களில் திருமணம் மட்டும் இல்லாம பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருக்கிறதுனாலயும் பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க அதுல நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு புதன் பார்ட்னர் போடுறதுக்கும் புதன் தான் வருவார் சொந்த தொழில் பண்றதுக்கும் புதன் தான் வருவார் அது உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு அப்படிங்கறது போடுறதா பார்ட்னர் போடலாமா அல்லது சொந்த தொழில் பண்ணலாங்கிறது அமைப்பு இப்போ இந்த ரெண்டு அதிபதியை இந்த ரெண்டு வீட்டுக்கும் ஒரே அதிபதி தான் புதன் அப்ப அவரே குரு பார்த்தால் நிச்சயமாக பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் இயங்கும் தொழில் வளர்ச்சி உண்டு தொழில் முடங்கி போனாலும் கூட மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஒரு சக்தி நிச்சயமாக கிடைக்கும் அப்ப புதனை குரு குரு சம்பந்தப்படும் பொழுது குருவையும் குரு பார்த்தாலும் புதனையும் குரு பார்த்து விட்டாலும் பண வரவு தொழில் வளர்ச்சி ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது இருக்கின்ற இடத்துல விரிவுப்படுத்துறது புதிய நபர்களை சந்திப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் தொழில் ரீதியாக பத்தாம் இடம் கர்மஸ்தானம் அப்படிங்கறதுனால ஒருத்தருடைய கர்மா பண்ணுவோம் அப்போ உங்களுக்கு யார் புதன் தான் அப்ப அந்த புதன் இருக்கின்ற இடத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பார்த்து விட்டால் குருவினுடைய தொடர்பு ஏற்படுத்தி விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு முற்பிறவியினுடைய பாவ கர்ம மூட்டையை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது சூரியன் இந்த சூரியனை குரு பார்த்தால் நிச்சயமாக குரு தொடர்பு கொள்ளக்கூடிய காலகட்டங்கள்ல குரு சூரியன் தொடர்பு அப்படிங்கிறது சிவராஜ யோகம்னு சொல்றோம் இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா எதற்கு வேலை செய்யும் அப்படின்னா கோவில் கட்டுறது கோவில் கட்டுமான பணிக்கு உதவுவது அதே போல சிவராஜ யோகம்னா சிவன் கோவில் கட்டுவது லிங்கத்துக்கு வந்து பிரதிஷ்டைக்கு உதவு உதவி செய்வது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதுவெல்லாமே எங்களுக்கு செய்கிறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா கடைசிக்கு சிவன் கோயில் பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பையாவது கடைசிக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இந்த சூரியனை குரு தொடர்பு ஏற்படுத்தி கொண்டால் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இது இந்த வருஷம் கண்டிப்பா இது நடக்கும் அப்போ சூரியன் யாரு உங்க ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி இயற்கையாகவே ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் தொடர்பு ஏற்பட்டாதான் கோவில் கட்டுமான பணி அதே போல பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட் அமைப்பு இது ஒன்பது வேணும் ஒன்பது குருவும் வேணும் அப்ப இதெல்லாமே கண்டிப்பா நடக்கும் தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும் பூர்வீக சொத்துக்கள் கை வந்து சேரும் பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு நிவர்த்தி ஏற்பட்டு உங்களுக்கு அது உங்களுக்கு உண்டான ஒரு ரொம்ப நாலு வருஷமா பங்காளி பூர்வீக சொத்து பிரிக்க முடியாம இருக்குதுங்க அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குதுங்க பக்கத்து பக்கத்து சொத்துக்காரன் பிரச்சனை பண்றா இளவழி பிரச்சனை இதுல என்ன சொன்னீங்கன்னாலும் குரு சூரியனை பார்க்கும் பொழுது அந்த விஷயத்த மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா பலன் உங்களுக்குத்தான் சாதகமாக வரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வி அப்போ உயர்கல்வி உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுதான் உண்மை இப்போ இது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா ஜாதத்துல இந்த கிரகங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக நடந்தே தீரும் மட்டும் கொஞ்சம் எப்படி இருக்கு அப்படிங்கறது மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க நன்றாக இருந்து விட்டால் நான் சொல்வதை விட இருநூறு சதவீதத்திற்கு மேலேயே நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பலிதமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் திளையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்